வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. சடுதியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை. பிப்ரவரி மாதத்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். ஆயிரக்கணக்கில் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம். ட்ரம்பின் அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயல்படுத்த தேவையான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீடிக்கப்பட்டுள்ளதால் அந்த முறையை செயல்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்று நீதிபிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறியுள்ளார். அதன்படி கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் 8 மாதங்களில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கடவுச்சீட்டு வழங்குவது வழக்கமான நடைமுறையில் கீழ் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் 1 மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டிற்கு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 24 மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் முறைமை தொடர்பாக 186 குடிவரவு அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார். அதன் அடிப்படையில் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பொருத்தமான பரீட்சையை நடத்துவதற்கான திகதியை வழங்குமாறு பரீட்சைகள் திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திகதி கிடைத்த பிறகு அதற்கான வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு தற்காலிக அடிப்படையில் 14 உதவி கட்டுப்பாட்டாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக பொது சேவை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டியல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மலையக பகுதிகளில் இருந்து கிடைத்த மரக்கறிகளின் மொத்த விலை இன்று உயர்வடைந்துள்ளது. அதன்படி 1 கிலோ கேரட்டின் மொத்த விலை 1000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தாழ்நில பகுதி மரக்கறிகளின் விலையில் சிறிதளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் 1 கிலோ தக்காளி மற்றும் எலுமிச்சையின் மொத்த விலை சுமார் 80 ரூபாவாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல 1 கிலோ பாகற்காய் மொத்த விற்பனை விலை 450 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையிலும், 1 கிலோ கத்தரிக்காய் 350 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலும், 1 கிலோ பீர்க்கங்காயின் விலை 250 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது.
2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் முதல் 13 நாட்களில் மாத்திரம் 1,15,043 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். குறித்த விடயத்தினை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் கடந்த 13ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 3,67,804 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அந்த சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சீனாவிலிருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்த மாதம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். தொழிலதிபரின் எலான் மஸ்கின் பரிந்துரையின்படி 10,000 அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதற்கான அதிரடி உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதில் ஒன்றுதான் பெடரல் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் உத்தரவு. அமெரிக்க அரசாங்க துறையில் மொத்தம் 2 கோடிக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் பலர் செயல்திறனற்றவர்கள் என்றும் தனக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்றும் கூறி ஆட்குறைப்பு செய்ய போவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது 9,500க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்துறை, எரிசக்தி, பணி ஓய்வு பெற்றோர் விவகாரங்கள் துறை, வேளாண் துறை, சுகாதாரத்துறை, சேவைகள் துறை என பல்வேறு துறைகளிலும் இந்த ஆட்குறைப்பு நடந்துள்ளது. முன்னதாக செயல்திறன் அற்ற துறைகளாக அறியப்பட்ட துறைகளில் உள்ளவர்கள் தாமாகவே முன்வந்து பதவி விலகல் செய்தால் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்ததாகவும் அதற்கு ஆயிரக்கணக்கானோர் இசைவு தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து ஆட்குறைப்பு செய்யப்படும் ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரை வேலை செய்யாமலேயே ஊதியம் வழங்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்டு 75,000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பதவி விலகல் செய்ய முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.